உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் நல்ல ஒரு வணக்கம். நான் உங்கள் தொடுவட்டி கார்த்திக். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு காமெடி வீடியோ தான். வாருங்க, காமெடி வீடியோக்குள்ள போவோம். லே, வேலைக்கு போகலையா? லே, எழும்புல, வேலைக்கு போகலையா? தின்னு தின்னு சக்கா பண்ணி கிடந்த மாதிரி கிடக்க பாரு. டேய், வேலை எழும்பு. நீ தான் அண்ணா வயசு மூத்தவன், நீ தான் அண்ணா வேலையை போய் சோறு போடணும். உறங்க விடல அண்ணா. லே, நான் கஷ்டப்பட்டு மாடு போல உழைச்ச நேரம் இல்ல, நீ தின்னு தின்னு நீண்டு நிமிர்ந்ததுல கிடைக்க.
லே அண்ணா, நீ மாடு போல உழைச்சதுக்கு மாடு போல சாணாங்கி போட்டு இங்கே வெள்ளப்பழம் 2000 3000 ரூபாய் விற்கலாமல அண்ணா?
லே, நீ என்னத்துக்கு இல்லை, என்னத்த சொன்னாலும் திண்டு மட்டும் சொல்லிட்டு இருக்க? ஆ?
நான் பேசிட்டு இருக்கல, கிடக்கல ஜி அண்ணா, என்னத்துல சொல்லி அண்ணா?
என்னத்த நக்கல் அடிச்ச?
Give respect, take respect, okay?
நக்கல் அடிச்சா வேற கட்டி வண்டி அடிச்சாட்டா காலத்து?
ஆ? கட்டிங் அடிச்சாட்டான்னு என்னட்டே கேட்க நீ வந்துட்டியா?
என்ன கட்டிங் அடிச்சாட்டா? வெளியில கொஞ்சம் புட்டிங் அடிச்சாட்டா? கதை வண்டி அடிச்சாட்டா?
நீ என்ன ஜென்மம் போல நீ, உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுங்களா தோணுது.
நான் என்னத்துல அண்ணா தப்பாட்டு எழுதுன நோட்டு புக்கா திருத்தக்கு?
உன்னை வாங்கி ஒண்ணு வச்சது ஏச்சும் வருது, வச்சட்டல ஒண்ணு.
வச்சதை மேசையில கொண்டு போய் மேசையில வச்சு 10 ரூபா பூட்டி என்ன?
வச்சக்கல உன்னை ஆக்கத்தை எடுத்து ஒரு கொத்து கொத்தட்டானு தோணுது.
ஆக்கத்தை எடுத்து கொத்தியதோட நம்மாட்டி எடுத்து ரெண்டு கொத்து கொத்தினீங்க. நான் நேற்று ரெண்டு வாழைக்கன்று கொண்டு போட்டேன், அதே அதை நட்டு விடல அஞ்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்னத்துக்குன்னு தெரியல பிள்ளை. ஆ.
வாழைக்கன்று வச்சது என்னத்துக்குன்னு தெரியாதுல அண்ணா. வாழைக்கன்று வளர்ந்து கொலை காய்ச்சங்க ஆள் ரெண்டு காது இல்லை, அதுக்கு தான் சொல்லி.
மாதிரி மாதிரி நீ நெகிழிச்சுட்டு தான் இருக்க, என்ன பார்க்க போற, என்னத்துல தோணுது?
உன்னை பார்க்க மாதிரியா இருக்கு, உன்னை ஒருக்கா பார்த்தாலே வாழ்க்கையில எடுத்து பார்க்கப்படாதுன்னு தோணும்.
இது என்னத்துக்குன்னு தெரியல பிள்ளை. ஆ.
நீ அரசியல்வாதிட்டு நல்ல பிடிபாடு உள்ளவன் இல்லை அண்ணா. கேட்டு அது ஃபோன் அடிச்சு கேட்டு பாரு, சில என்னத்துக்குன்னு தெரியும்.
இல்ல, இதெல்லாம் உனக்கு அம்மா வச்சிருந்த இலக்கம், அந்த இலக்கத்தினால நீ இப்படி எல்லாம் பேசிட்டு கிடைக்க. பேசு, எத்தனை தூரம் பேசி பாப்பா.
நீ இலக்கணி என்ன என்ன வந்து அந்த கக்கூஸ் ஸ்லாப்பை கொஞ்சம் இலக்கி போடணும். அந்த கக்கூஸ் ஸ்லாப்பை கொஞ்சம் நீ இலக்கி நீக்கி போடணா. அந்த குண்டு ரெண்டு நல்ல நாத்தம் வருதுல அண்ணா, அதை இலக்கி கொஞ்சம் நீக்கி போட்டு நாத்தம் வராது. அதுக்கு தான் அண்ணா சின்ன.
இல்ல, எனக்கு வர தேய்ச்சது உன்னை கட்டில இருந்து இழுத்து போட்டு சவுட்டி பிதுக்க தேய்ச்ச வருது.
என்ன பிதிக்கிறதுல ரெண்டு அணாக பிரயோஜனம் இல்லை. நீ ஒரு காரியம் செய்யலாண்ணா, அந்த பல்லு தேய்ச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் நல்லா பிதுக்கி எடுத்து தீர்ந்திருந்து என்ன ப்ரோசில் எடுத்து வைண்ணா, நான் வாரம் பல்லு தேய்ச்சேன்.
இல்ல, என்னத்த சொல்லிட்டு இருக்க? விடுதானா, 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 ஐயோ.
ஐயோ, தின்னகம் தந்து இப்படி சவுட்டி பிதுக்கி போட்டானே. தோல்வி என்னை துரத்தி கொண்டே இருக்கிறது. நான் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். வெற்றி வருவதற்கு உடனே உங்களிடமிருந்து விடைபெறுவது தொடுவட்டி கார்த்திக்.